நினைவு யாவும் உங்கள் மீது யா ரசூலல்லாஹ், நீங்கள் இன்றி நாங்கள் ஏது யா ரசூலல்லாஹ். நினைவு யாவும் உங்கள் மீது யா ரசூலல்லாஹ், நீங்கள் இன்றி நாங்கள் ஏது யா ஹபீபல்லாஹ். அணைந்திடாத உலக ஜோதியாய் தோன்றி, அணைந்திடாத உலக ஜோதியாய் தோன்றி, அகிலம் எங்கும் ஒளி தெளித்த யா ரசூலல்லாஹ், நினைவு யாவும் உங்கள் மீது யா ரசூலல்லாஹ், நீங்கள் இன்றி நாங்கள் ஏது யா ரசூலல்லாஹ். மதினா நகர்க்கொரு நாள் நான் வருவேன், மன்னவர் பூவடிகள் நான் தொடுவேன், நபி என்னும் அருட்கடலில் நான் விழுவேன், நபியே கதி என்று அங்கு நான் அழுவேன். எந்தன் மீது உங்கள் பார்வை பட்ட நேரமே, எந்தன் மீது உங்கள் பார்வை பட்ட நேரமே, பிந்திடாமல் பிரிய வேண்டும் எந்தன் ரூஹுமே, பிந்திடாமல் பிரிய வேண்டும் எந்தன் ரூஹுமே. நினைவு யாவும் உங்கள் மீது யா ரசூலல்லாஹ், நீங்கள் இன்றி நாங்கள் ஏது யா ரசூலல்லாஹ். காணும் வரையில் கண்கள் தூங்காது, காதலில் எந்தன் உள்ளம் தாங்காது, வானில்லாமல் நிலம் வாழாது, வாடல் தொரள உள்ளம் தாங்காது. ஒளியை தேடும் விட்டிலாக நானும் மாறுவேன், ஒளியை தேடும் விட்டிலாக நானும் மாறுவேன், உங்கள் உம்மத்தென்ற பெருமையோடு வந்து சேருவேன், உங்கள் உம்மத்தென்ற பெருமையோடு வந்து சேருவேன். நினைவு யாவும் உங்கள் மீது யா ரசூலல்லாஹ், நீங்கள் இன்றி நாங்கள் ஏது யா ரசூலல்லாஹ். உலகில் வாழ வந்த உயிர்கள் யாவும் உம்மி ரசூலே உங்கள் புகழ் பாடும். உலகில் வாழ வந்த உயிர்கள் யாவோம் உம்மி ரசூலே உங்கள் புகழ் பாடும். அருளாய் வந்திலங்கும் மறையின் மூலம் அல்லாஹ் போற்றும் மனித அனுகூலம். இரண்டின் வாழ்வின் பொருளை சொன்ன இதய தீபமே, இரண்டின் வாழ்வின் பொருளை சொன்ன இதய தீபமே, இறுதி தூதராக வந்த இறையின் ஞானமே, இறுதி தூதராக வந்த இறையின் ஞானமே. நினைவு யாவும் உங்கள் மீது யாரசூலல்லாஹ், நீங்கள் இன்றி நாங்கள் ஏது யா ஹபீபல்லாஹ்.
லிரிக்ஸ்.